ஒரே ஒரே நிமிஷம் ரெண்டு வார்த்தை கதாநாயகி பேசுவாங்க மீடியா மீடியாக்கள் ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க வாங்க அஞ்சு கிருஷ்ணா வாங்க அப்புறம் எங்களுக்கு திட்டு வாங்க வாங்க எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப ஹாப்பியா இருக்க இந்த ஆடியோ இந்த ப்ராஜெக்ட்டுக்கு ஒரு பாட்டாகிறதுக்கனால என்ன தமிழ் வந்து மிஸ்டேக்ஸ் எல்லாம் இருக்கும் ஆனால் எல்லாரும் அதுக்கு மன்னிப்பு இப்போவே கேட்குற இந்த டைரக்டர் நம்ம எலுமலைசர் ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன கூப்பிடுறதுக்கு அதனால் என்ன இந்த பார்ட்ட ஆக்கிறதுனால என்ன நாயகி ஆக்கிறதுனால இந்த ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் தான் தமிழில் எல்லோருமே வந்து சப்போர்ட் பண்ணுறதுனால எல்லாருக்குமே வணக்கம் தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் அவ ச சர்ப்ரைஸ்டு ஒரு யூஎஸ்லேருந்து வந்த ஒரு லேடி வந்து இங்கே தமிழ் படம் ப்ரொடியூசர் பண்ணுறாங்க போது நான் பார்த்து ரொம்ப சர்ப்ரைஸ் ஆனேன் அதுக்கப்புறமா அவங்க சொன்னாங்க எப்படி அவங்க இதுக்குள்ளே வந்தாங்கன்ட்டு த்ரூ ஹீரோ ஹீரோ அவங்கள வந்து வேறு பிஸ்னஸ் ஏதோ யூஎஸில் ஏதோ பண்ணுறாங்க அது மூலியமாக வந்தாங்கன்னு சொன்னாங்க எனிவே நம்ம சினிமா உலகத்துக்கு நிறைய தயாரிப்பாளர்கள் தேவை இந்த மாதிரி நிறைய பேர் வரணும் நம்ம குடும்பத்தை சார்ந்த இயக்குனர் குடும்பத்தை சார்ந்த ஏழுமலைக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் என் வீட்டுக்கு வந்திருந்தார் படம் டெய்லர்லேயும் பாட் பாட்லேயும் வந்து அந்த செல்வமணி சார் சொல்ல மாதிரி அந்த பழைய கிராமத்து வாசனை தெரிஞ்சது மண் வாசனை அது தெரிஞ்சது கூடவே மைனாவனுடைய ஒரு போர்ஷனும் தெரிஞ்சது அது மைனாவில் வந்து ஆக்சுவலாக இந்த படத்தினுடைய ஹீரோ சேது வந்து ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருப்பார் அந்த படம் பார்க்கும்போது அவர் மேலே நமக்கு கோபம் வரும் பயங்கரமாக ஆனால் அந்த எண்டில் வந்து அப்படி ஒரு பாசிட்டிவ் நோட் அவர் மேலே அவர் மேலே பயங்கர மரியாதை வரும் அப்படி ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார் மைனாவில் அதுக்கப்புறம் உடனே அந்த படம் ரிலீஸ் ஆகி பெரிய சக்ஸஸ் ஆகி இருக்கும்போது ஒரு ஸ்டே ஒரு ஒரு ஃபங்க்ஷனில் அவரை மீட் பண்ணேன் மீட் பண்ணும்போது என்ன சார் அந்த மைனாவோட அப்படியே நிற்கிறீங்க நிறைய படங்கள் பண்ணணும் இல்லை சார் பண்ணுறேன் சார் ட்ரை பண்ணுறேன் அப்படி அப்படின்னாரு அதே வார்த்தை இன்றைக்கி கேட்டீங்க அது மாதிரி நிறைய நடிக்கல் நீங்கள் மைனாவில் அப்படியே ஒரு பேர் அந்த படமும் பெரிய ஹிட்டு உங்களுக்கு நீங்கள் தான் ஆல்மோஸ்ட் செகண்ட் ஹீரோ அந்த படத்தில் அப்படின்னு சொல்லும்போது அவர் பால்டிக்ஸ் அப்படின்னாரு ஓ அப்பவே வா அப்படின்ட்டு எதில் தான் இல்லை பால்டிக்ஸ் ஓகே எனிவே அவர் எங்கும் போகாமல் மீண்டும் இங்கே வந்ததற்கு அவருக்கு நல்ல ஒரு கார்பெட் ரெட் கார்பெட் கொடுத்து வரவேற்போம் ஏழுமலை இன்னும் நிறைய இது மாதிரி படங்கள் பண்ணுங்கள் மையல் இவ்வளோ மீனிங் இருக்குது அதெல்லாம் வீட்டில் போய் உட்காந்து தான் படிக்கணும் தனியாக ஏன்னா இது வந்து அவரே சொன்னதா இல்லை விவேகா சொன்னது அவரே தானே சரி ஏன்னா விவேகாவுக்கு வந்து அவ்வளோ விஷயங்கள் தெரியும் நம்ம படகு நாற்பத்தஞ்சு படத்தில் எப்படி ஒரு முப்பது படம் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்ல அவ்வளோ அதான் நான் சொன்னேன் தலைமுறை க கடந்து கடந்து இன்னும் இருக்கும் ஒரு சில டெக்னீஷியன்ஸில் வந்து விவேகா வந்து நான் குறிப்பிட்டேன் அது ட்ரெண்டில் இருக்கிறது ரொம்ப முக்கியம் ரொம்ப ட்ரெண்டில் இருக்காரு அது அதுதான் ரொம்ப முக்கியம் நம்ம இந்த படத்தில் வந்து அந்த இந்த சாங் எழுதுனீங்கன்னு தெரில எனக்கு ரெண்டு பாட்டு இல்லை மூணு பாட்டு போட்டாங்க ரெண்டு ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா இருந்தது அதாவது அந்த ஓப்பியாக இருந்தது அந்த வார்த்தைகள் ஹீரோ ஹீரோயின் நான் அவங்கக்கிட்ட சொன்னேன் நீங்கள் வந்து ஏம்மா சமந்தாவும் இல்லாமல் நயன்தாராவும் இல்லாமல் அது என்னம்மா சமந்தா நயன்தாரா சம்ரிதா நயன்தாரா நயன் சம்ரிதா தாரா வா அதெல்லாம் எப்படிமா வாயில் உழையும் அவங்களோட ஒரிஜினல் பேர் வந்து அஞ்சு அஞ்சு கிருஷ்ணா அது நல்லா இருக்குல்ல அதுவும் ஒரிஜினல் அந்த படத்தில் அந்த பேரில் தான் மலையாளத்தில் நடிச்சிருக்காங்க சரி ஓகே இந்த படம் ட்ரை பண்ணுங்கள் இந்த எப்படி இருக்குது பேர் ஒருவேளை சக்ஸஸ் ஆச்சுன்னா இதே மெயின்டைன் பண்ணுங்கள் சக்ஸஸ் ஆகிடும் ஆ ஓகே எனிவே ஆள் வந்து எல்லாம் அழகு அழகுன்னா நிறைய பேர் பின்னாடி வர்றாங்க அழகை விட ஒரு அம்சம் இருக்குது பாருங்க அந்த அம்சம் அதாவது க ஒரு நல்ல கலையாக இருக்காப்பா நம்ம வீட்டு பொண்ணு மாதிரி இருக்காப்பா அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு ஒரு நல்ல ஹீரோயின் கிடச்சிருக்காங்க வாழ்த்துக்கள் விஷு மினிமோர் மினிமோர் ஃபிலிம்ஸ் சக்சஸ் ஃபிலிம்ஸ் அப்புறம் எனக்கு வந்து அப்படியே எனக்கு பழைய ஞாபகங்கள் வருது எனக்கு இந்த பக்கம் வந்து தேனைப்பேன் அந்த பக்கத்தில் வந்து பக்க வந்து கனல் கண்ணன் இந்த பக்கம் வந்து சௌந்தரியன் சௌந்தரியன் பையன் தான் மியூசிக்கு இன்றைய கதாநாயகன் ஆல் தி ஆல் தி வெரி பெஸ்ட் பேசுகிறேன் நான் பற்றி நீ உக்காந்துருக்கோம் சௌந்தரியன் எப்படி ஃபிக்ஸ் பண்ணும் கனல் கண்ண சே பண்ணு இவங்கெல்லாம் வந்து சேரன் பாண்டியன்றது தான் என்னுடைய ரெண்டாவது படம் முதல் படம் வந்து புரியாத புதிர் அதில் தான் வந்து தேன பண்ண வழியில் வழியில் சேர்ந்து குறுக்க ஒருத்தர் வந்த அப்போ நான் பைக்கில் போய்ட்டுருப்பேன் ஒருத்தர் டிவி சேஃப்டியில் குறுக்க வந்தார் அப்படின்னு திட்டபோது ஏய் தேனப்பா இல்லைண்ணா இந்த பக்கம் குறுக்கவும் அந்த இடம் கூட நல்லா இருக்குது திருவள்ளூர் ஸ்ட்ரீட் நான் எட்லா ஸ்டீட் போய் போய்ட்டுருக்கேன் அவன் திருவள்ளுவர் ஸ்ட்ரீட்டுக்கு திரும்புகிறான் அப்போ அங்கே வீடு போகிற சார் ஏ நாலு மணிக்கு வா இந்த எல்லம்மன் எல்லையம்மன் கோயில் இருக்குதுல்ல பக்கத்து பில்டிங்கு சூ சூப்பர் குட் பிலிம்ஸ் அங்கே வா அப்படின்னா நாலு மணிக்கு வந்தோன்னே ஏன்னா அதுக்கு முன்னாடி ராஜா ராஜா தானே நான் அசோசியேட்டாக ஒர்க் பண்ண படத்தில் அவர் வந்து ஒரு ஒன் ஆஃப் த மேனேஜர்ஸ் அவர் அவர் ட்ரெயின் டிக்கெட்லாம் போடாரு அப்புறம் அப்போ வந்து ராமநாராயணன் படத்தில் அவங்க படத்துலலாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார் ஏய் நீ ப்ரொடக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ணியா இந்த படத்துலேருந்து ப்ரொடக்ஷன் மேனேஜர் அப்படின்னு சொல்லி அந்த படத்தில் அந்த வயலில் போகும்போது மீட் பண்ணது அது அதுதான் ஸ்பார்க்கு அது ஸ்பார்க்கில் இருந்து அப்படியே வந்து என்கிட்ட நாற்பது படம் என் மேனேஜராக ஒர்க் பண்ண அப்படின்னா அதுக்கப்புறம் ப்ரொடியூசர் ஆனார் இன்னைக்கு நடிகர் அவர் ஆகிட்டார் நான் சொன்னேன் மேனேஜர் ஆக்கிறது முதல் முதல் நான் பண்ணணும் இல்லையோ இன்னும் நடிகரை ஆக்கிறது முதல் முதல் நான் தான் பண்ணேன் ஏன்னா நடிகராக தான் இன்றைக்கி நிறைய பேருக்கு தெரியுது அதில் கடல் கண்ணை பாராட்டுறான் சார் ஒரு ஃபைட்டில் ஒரு ஷாட்டில் அந்த அடித்து இப்படி பிறந்தோம்னா ஒரு போஸ் கொடுத்து நிற்கிறான் பாருங்கள் சார் இவனா தேவைப்பேன் சொல்லி எனக்கு ஷாக்காக இருக்குது ஏன்னா நாங்கள்லாம் அப்படி க்ளோஸாக எல்லாரும் வந்து ஃப்ரெண்ட்லியாக இருந்தோம் அந்த சேரன் பாண்டியனில் தான் வந்து கனல் கண்ணை முதல் முதல் ஃபைட் மாஸ்டர் ஆகுனேன் ஏன்னா அதுக்கு முன்னாடி புரியாத புதர்லையும் வந்து ஃபைட் ஃபைட் பண்ணுறதுக்கு வந்தாப்புல ஆனால் அவர் மாஸ்டர் இல்லை மாஸ்டரோட அஸ்டன்ட் அவர் எங்கடா மாஸ்டர்னா மாஸ்டர் வந்து மனோஜ்குமார் படத்தில் பிஸியாக இருக்கார் சார் நிறைய ஹார்ஸஸ் அதெல்லாம் வச்சு கண்ட்ரோல் பண்ண எங்கள் படம் முடியல அந்த ஷா ஃபைட்டு முடியல அதனால் என்ன அமிச்சார் சரின்னு வந்தான் அந்த படத்தில் ஃபைட் அசிஸ்டண்ட்டாக வந்தவொடனே சரி அது அவன் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு சரி அப்போல்லாம் வந்து நானே ஷார்ட் வைப்போம் அப்போல்லாம் மாஸ்டர் மொத்தமாக கொடுத்துட மாட்டோம் சாங் மாஸ்டர் சா டான்ஸ் மாஸ்டர்னால் ஃபுல்லாக அப்படியே கொடுத்துறது ஃபைட் மாஸ்டர் அதெல்லாம் அப்போ கிடையாது அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாமே வந்து அது பேரை மாறி போச்சு கோரியோகிராஃபி டான்ஸ் கொரியோகிராஃபி ஃபைட் மாஸ்டர்னு ஃபைட் கொரியோகிராஃபின்னு ஆகிடுச்சு அதுக்கப்புறம் இப்போ அவங்க ஷார்ட் எடுக்க ஆரம்பித்தாங்க அப்போல்லாம் நான் ஷார்ட் வைக்கும்போது தனித்தனியாக இப்போது லோ ஆங்கிள் ஹை அப்படி இது நிறைய கட் ஷார்ட்ஸ் எல்லாம் வைக்கும்போது எனக்கு பார்த்துட்டு இருப்பான் ஆனால் நல்லா வைக்கிறீங்க நான் ஷார்ட்டு கட் ஷார்ட் அப்படி அப்படின்றதுக்குள்ளே கட் பறக்குதுன்னு அப்போ நான் ஸ்பீட் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லி ஏதோ பண்ணியிருந்தான் அப்புறம் பார்த்தா அவன் தமிழ் தெலுங்கு ஹிந்தி மலையாளம் எல்லாம் ஆல் இண்டியா லாங்குவேஜஸில் பயங்கர பிஸி ஆகிட்டப்பில்ல அது ஒரு சந்தோஷம் அதே சேரன் பாண்டியனில் அந்த சேரன் பாண்டியன் உருவாரத்துக்கு ஒரு ரீசன் இருந்தது என்னென்னா நானும் வந்து ஒரு படம் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம் காதல் கா காதல் காவியமாக ஒரு படம் வந்து வேற ஒருத்தர் ரைடரு அவரு மியூசிக்கு எல்லாம் அந்த படம் வந்து வேண்டாம் அப்படிங்கிற ஜோதிஷ் சார் என்ன பெரும்புள்ளின்னு ஒரு படம் எடுத்து பத்து நாள் தான் ஆச்சு ரிலீஸ் ஆகி இந்த படம் வந்து சரியாக போகல இந்த கதையிலையும் அதே மாதிரி தான் ஹீரோவோ ஹீரோயினுக்கு வந்து லவ்வு லவ் ஃபெயிலியராகவும் இறந்துடுவாங்க ஸோ அதே மாதிரி வருது அதனால் எனக்கு டவுட்டாக இருக்குது இந்த கதையை வேண்டான்னு சொல்லி கிட்டத்தட்ட இந்த மூணு மாதம் ரெடி பண்ண ஒரு கதையை வேண்டான்னு சொல்கிறாரு சரி ஓகேன்னு சொல்லிட்டு அப்படி போகிறேன் வா வேறு ஒரு கதை ரெடி பண்ணி உடனே பண்ண முடியுமான்னு ஏன்னா நாங்கள் ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் வச்சுருந்தோம் இவர் நம்ம நாங்கள் பேசுகிறது வந்து ஜனவரி டுவெண்ட்டி நைன்த்து அந்த ஆஃபீஸில் இதில் வெளியில் சின்ன கவுண்டரு பெரிய கவுண்டருன்னு ஒருத்தர் கதை சொல்கிறது நிறைய பேர் இருப்பாங்க அதில் ஒருத்தன் இருப்பாங்க கோவில் தாடி வச்சுட்டு ஈரோடு சவுந்தர்னு அவனை கூப்பிட்டு கதை கேள் அப்படின்னாரு சரி கேட்டேன் சின்ன கவுண்டரு பெரிய கவுண்டருன்னு ஒரு கதை சொன்னான் எப்படி இருக்குன்னா பரவாயில்ல சார் இது வேறு மாதிரி இன்னைக்கு பண்ணணும் எனக்கு என்னமோ அது உள்ளே மேட்ரு வந்து புதுசாக இருந்துச்சு நல்லா இருந்தது இது நீ ஸ்க்ரீன் ப்ளே வேறு மாதிரி பண்ணலான்னா ஓகே சார் ஏன்னா அதில் வந்து இப்போ சின்ன கவுண்டருட்றவர் பாம்பு கடிச்சு மூணாவது இல்லையே செத்து போயிடுவார் அந்த தங்கச்சிக்கும் பெரிய அண்ணனுக்கு விஜயகுமார் கேரக்டருக்கும் சித்ரா கேரக்டருக்கும் தான் அவன் கதை இருந்தான் நான் அப்படியே மாற்றி அந்த தங்கச்சி அது சின்ன கவுண்டர் சாகவடிக்குவாங்கன்னா பெரிய கவுண்டர் சின்ன கவுண்டரு இவங்க ரெண்டு பேருக்குள்ள தான் பிரச்சனை வரணும் சார் அது கடைசியில் இந்த தங்கச்சி அதுக்காக செத்தா நல்லா இருக்குன்னு சொன்னோன்னா அவருக்கு பிடிச்சி போச்சு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி உடனே ரெடி பண்ணிட்டார் ஓகே ஒன்றும் எதுவுமே ஃபிக்ஸ் பண்ணல ஆனால் ஏப்ரல் ஃபோர்டீன்த் ரிலீஸ் பண்ணுவேல்ல அப்படின்றது சார் ஜனவரி இருபது முப்பது முப்பத்தொன்று சொல்லி ஜம் ஃபிப்ரவரி மார்ச் ஏப்ரல் ஃபோர்டீன்த்துன்னா என்ன சார் மொபைல் மொத்தமே எழுபத்தஞ்சி நாள் தான் இருக்குது ப்ரீ ப்ரொடக்ஷன் இருக்குது ஷூட்டிங் இருக்குது போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது சரி இன்னும் எவ்வளோ ஆகும் நார் மே ஃபர்ஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிடுறேன் சார் ஆ சரி ஓகே நான் கேட்டது இப்போ தொண்ணூறு நாள் தான் ஏன்னா அப்போல்லாம் தொண்ணூறு நாளில் தான் நாங்கள் படம் பண்ணுறது அப்போது டக்கு டக்கு டக்குன்னு ஆர்டிஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுறோம் கண்டிப்பாக கரெக்டாக வந்து விஜயகுமார் ஒரு இடத்துல அவர் பிஸியாக இருக்கார் இந்த வில்லனா அவரை போடுறோம் இந்த பக்கம் சரத்குமார் அவர் வில்லனா கேப்டன் பிரபாகர்லாம் ஃபிக்ஸ் பண்ணுறோம் அவருக்கு அடிபட்டு அவர் படுத்திருக்காரு இருந்தாலும் ஏற்கனவே அட்வான்ஸ் கொடுத்தாச்சின்னா அவரை போடுறோம் இப்படி போயிட்டு இருக்கும் மியூசிக் யார் அப்போ வந்து சௌந்தரியன் வந்து இப்போ படம் பண்ண ஒரு ஒரு கம்பெனியாக பாடுற பாட்டு சரி வர சொல்லு அப்படின்னு இந்த பக்கம் ஸ்க்ரீன் ப்ளே போயிட்டுருக்கு இந்த சீன் இது பண்ணலாம் அது பண்ணலாம் அது எழுதிட்டார் இந்த ரமேஷ் கண்ணா அவங்கவுங்கெல்லாம் இப்போது வருவாங்க விவேக் விவேக்கெல்லாம் அப்போ வந்து ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறதுக்கு தான் வருவார் அது இவங்க கண்ணல் கண்ண்கிட்ட ஒரு கொர்ஷன் இந்த மாதிரி எதாவது பண்ணிக்கிட்டு இந்த சைடு வந்து என்ன பா பாட்டு இதுதான் சொல்லு அப்படின்னா ஒரு பேட் ஒன்று எடுத்தான் அந்த பேண்டில் தாளம் போட்டுக்கிட்டு காதல் கடிதம் வரைந்தேன் உனக்கு வந்ததா வந்ததா வசந்தம் வந்ததா அப்படியே அப்படியே கேட்ச் ஆகிடுச்சு நான் வேறு புது வசந்தம் முடிச்சுட்டு அடுத்தது புரியாத புதர் முடிச்சுட்டு வந்தால் வசந்தம் வந்ததான்னு கேட்குறோம் அதில் பேசுகிற மாதிரியே இருக்கா நான் பாட்டாகவும் இருக்குது நல்லா இருக்குன்னு எல்லாமே சின்ன தங்கம் இந்த செல்ல தங்கம் என் கண்ணு கலங்குது அது ஒரு தலம் போட்டு பண்ணுவான் அப்புறம் வந்து சம்பா நாத்து சர காத்து அப்படின்னு ஒரு ஹீரோயினுக்கு ஒரு பாட்டு எல்லா பாட்டுமே அவனே எழுதி அவனே பாடி மியூசிக் போட்டு இது பண்ணிடுவான் ஒரு எட்டு பாட்டு நான் செலக்ட் பண்ணேன் எட்டு பாட்டு இது அவன் இப்போ ஒரு பன்னெண்டு பாட்டோ பதிமூணு பாட்டோ பாடினப்பல எட்டு பாட்டு இதில் நல்லா இருக்குதான்னு சொல்லி டிக் பண்ணிட்டு இது இப்போது சவுதி சார் ஊர்லேருந்து வந்தோன்னே அவருக்கு சொல் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த பக்கம் வேறு வேலை பார்த்துருந்தோம் சவுரி சார் ஊர்லேருந்து வந்தார் அவனுக்கு பதினாலு பாட்டு பாட்டும்போது அவர் ஏழு பாட்டு செலக்ட் பண்ணார் நான் செலக்ட் பண்ண எட்டு பாட்டில் அந்த ஏழு பாட்டு இருக்கு உடனே அந்த ஏழு பாட்டு அப்படியே ரெக்கார்டிங் ஒன் டே ஒன் ஒரு நாளைக்கு ரெண்டு சாங் ரெக்கார்டிங் அது மாதிரி நாலு நாள் ரெக்கார்டிங் பண்ணோம் இது பண்ணோம் அடுத்த படம் ஒன்றே புத்தொம்பது பையனும் பெரிய எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த உழைப்பு அதாவது அந்த முள்ளுக்குள்ளே இருந்து வச்சுக்கிட்டு இருந்தது அந்த சின்ன வயசுலேருந்து தேடி தேடி இருக்க ஏதோ எந்த பாட்டுக்கு என்ன கதை அதாவது இந்த சுச்சுவேஷன் அப்படின்னு சொல்லி இல்லாமல் ஒரு காதல் பாட்டு ஒரு தங்கச்சிக்கு ஒரு பாட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு பாட்டு இப்படின்னு தான் அவன் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தான் நான் அந்த ஏழு பாட்டையும் என் படத்துக்கு அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணும்போதே இந்த பாட்டுங்கள்லாம் கொண்டு வந்துட்டு அதுதான் சேரன் பாட்டின்னு வந்தது சரி எப்படி எங்கே உருவாது பாருங்கள் இன்றைக்கி அவனுடைய மகன் மியூசிக் டைரக்டர் ரொம்ப சந்தோஷமான விஷயம் இந்த சௌந்தரியெல்லாம் இன்னும் பெரிய ஆளாக இருக்க வேண்டியது அது வந்து அது என்னமோ அது எல்லாருமே அந்த மாதிரி எல்லாருமே எக்கச்சக்கமாக இருக்காங்க அது மாதிரி விஷயங்கள் இருந்தவங்க எல்லாருமே எல்லாருக்குமே தலையில் எழுதுறில்லை ஆண்டவன் அதனால் வந்து ஒரு ஸ்டேஜில் அப்படியே நல்ல ஒய்ஃபு எல்லாம் பண்ணான் ஆனால் அவன் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டங்கள் அப்படின்றது இந்த பையனுக்கு அமர்னு பேர் வச்சுருக்கான் ஆனால் அவனுக்கு இன்னொரு மகன் அமரனாகவே ஆகிட்டான் உடம்பு சரியில்லாமல் அந்த கஷ்டங்கள் அதெல்லாம் வந்து அவன் வாழ்க்கையில் நிறைய பார்த்துருக்கான் நிறைய அதனால் இதுவுமே கஷ்டங்களே பார்க்க மாட்ட சௌந்தரியன் உன்னோடைய பையன் மூலியமாகவும் உன் மூலியமாக உன் பையனுக்கும் உன் பையன் மூலியமாக உனக்கும் ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இன்னும் பிரகாசமான எதிர்காலம் தான் வாழ்க்கையில் பார்ப்பேன் பார்க்கணும் அப்படின்ட்டு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன் ஸோ அந்த மகன் முதல் படம் அந்த அமர் நான் பாட்டு வந்து ரொம்ப அதான் நான் எனக்கு சொல்லிகிட்டு இருந்தேன் செல்லமணி சர்கிட்ட உட்காருப்பா ஒன்று உட்கார் போய் உட்காரு கிட்டே வந்தால் நான் இப்படி நான் அடிக்க வர மாதிரியே வராங்க அந்த கோட்டை போட்டு செல்வமணிட்டு சொல்லுங்க ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஒரு லைவ் ரிதம்ஸ் எல்லாம் சவுண்டு கேட்டு அப்படின்ட்டு அந்த மாதிரி நல்லா யூஸ் பண்ணியிருக்கீங்க ஆனால் அதுதான் தேவை இந்த படத்துக்கு இந்த கிராமத்து படம் அப்படின்னும்போது நீ ரொம்ப மாடர்ன் மியூசிக்கெல்லாம் கொண்டு வந்து போடும்போது அது நீங்கள் ரீரிக்கார்டிங்கில் போட்டால் கூட தெரியாது அந்த போது தான் அந்த ஃபீல் கொண்டு வரணும் அது நீங்கள் கொண்டாந்துருக்கீங்க ரொம்ப நல்லா இருந்துச்சு படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் பாடல்கள் மட்டுமல்ல படமும் வெற்றி அடைந்தால்தான் உனக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும் எல்லாருக்கும் இந்த படத்தை சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே நல்லாயிருக்கும் இன்னும் யார் விட்டுட்டால் தெரில நம்ம பேசுகிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க நம்ம உதயகுமார் சார் இருக்கார் பேரரசு இருக்கார் அவங்கெல்லாம் பாயிண்ட்ஸ் நிறைய வச்சுருப்பாங்க சரி நான் எங்களுக்குலாம் வந்து எல்லாமே கொலீக்ஸ் நான் ஒரு சைடில் இந்த பக்கம் அந்த பக்கம் ஆர்கே செல்வணி சார்லாம் எனக்கு சீனியர் ஆனால் ஒன்றா ஒரே இடத்துல எடிட்டிங் பண்ணுவோம் வேகான ஒரு எடிட்டிங்கு அது மாதிரி நிறைய இருக்குது பேசுகிறதுக்கு இல்லை நாங்கள் நினச்சி பார்க்குறதுக்கே நிறைய இருக்குது பட் அது அப்பப்போ ஒரு பிளவு வருது டெக்னீஷியன் ஸ்கூலில் நாங்கள் படைப்பாளிகள் சங்கம்னு ஆரம்பித்து அப்படி தான் இப்படி நிறைய போராடி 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 இன்னொரு சங்கம் ஃபஸ்ட்டுக்கு ஈக்குவலாக பண்ண ஆரப் ட்ரை பண்ணோம் ட்ரை பண்ணிணோம் நிறைய பேர் பிடிச்சிட்டோம் எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் ஆளுங்க வந்துச்சு இருந்தாலும் ஷூட்டிங் போகும்போது எல்லோருமே சொல்கிறது வந்து சார் அந்த அளவுக்கு இல்லை சார் அந்த அளவுக்கு இல்லை அந்த எக்ஸ்பீரியன்ஸுன்னு ஒன்று இருக்குல்ல அது அந்தந்த ஃபோக்கஸ் ஃபுல்லருக்கு அந்த அது நடந்து ஓடி வர்றான்னா அதுக்கேற்ற மாதிரி பண்ணுறது அது முன்னாடியே அளந்துட்டால் கூட இல்லை சார் நாலு டேக் வாங்காமல் ஒரே டேக்கில் வந்து ஹீரோவை ஃபோக்கஸில் இழுத்துட்டு வர்றது இருக்குல்ல அதெல்லாம் அந்த எக்ஸ்பீரியன்ஸில் தான் வரும் இந்த மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எக்ஸ்பீரியன்ஸ் ஷூட் தேர் அதனால் வந்து எங்களுக்கு ஃபெஃப்சியை நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணோம் ஃபெஃப்சியில் தான் இருக்காங்க அவங்கெல்லாம் இவங்கள்லாம் நல்லா ஒர்க் பண்ணுறவங்க தான் நல்லா ஆர்வம் இருக்குது ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாததுனால நிறைய இடத்துல நாங்கள் கஷ்டப்பட்டோம் அது அப்புறம் ஓரளவுக்கு ஃபெஃப்சியும் இதுவும் வந்து சேர்ந்துச்சு அந்த சேர்ந்த உடனே இவங்களையும் அவங்களையும் எல்லாம் ஒன்றா சேர்த்து விட்டோம் இப்போ எல்லாருமே நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டாங்க மறுபடியும் அப்படி ஒரு பிளவுன்னு நான் கேள்விப்படுறேன் அது வேண்டாமே Good morning, everyone. I will speak in English because a lot of people are watching this worldwide. I am also working on my Tamil. So, this is an incredible day for me to stand before you, not just as a cinema lover but as a debut producer. Mayil marks the beginning of an exciting journey, and I'm so proud to share this moment with you. I'd also like to speak on behalf of our co-producer, Arvind Gopal sir, and together we welcome you to be here for the launch of our audio and trailer. So, um, this is with heartfelt thanks to all the honourable guests who accepted so graciously our invitation and are here. Your presence means the world to us. To the crew of Myl, including the PR office under the guidance of Suresh Chandra sir, and the entire Mayel team under the directorship of APJ Arumalai, you guys have done flawless execution. I am in awe of your cast, your craft, your commitment. Thank you so much. A special mention to Amar Geet, who marks his debut through Mayel as music director. His work shines through his four songs, the four tracks in the movie, each with its own emotion, its own soul, its own character. And we are so proud. To introduce this young gentleman to the industry. A very special mention to my dear friend, my business partner, and above all, a wonderful, wonderful actor, Setu, <laughs> lovingly known as Myna Setu, is making a comeback. And thank you to him for listening to us and agreeing to come back to the industry. And what a comeback story we have. Written by none other than B.J. Mohan. We thank him for trusting his story with us. Welcome and cheer to Samridhi Tara, our beautiful actress. She's also making Tamil debut. So she not only brings beauty to the movie, but brings incredible talent, and I'm sure that she will rule everybody's heart. Special mention to the entire cast. We have all the performers here. You guys have done an amazing job, outperformed yourself. And a special mention to Tenapan, sir, not just for his impactful role in the movie, but also for being the pillar of strength throughout this process. Sir, we couldn't have done it without you. Thank you so much. Well, I can stand here and say everybody thanks personally. We have very limited time. I would definitely like to say thanks. To my husband, who has always believed in my dreams, I know he's watching, and supported me throughout for his love, for his trust. Thank you so much. So, with God's grace, fan support, and all your, your guys' love, I manifest Mayel to be a grand success. Thank you for being here today. Thank you so much.